ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, அக்டோபர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த உடலில் பல உபாதைகள் ஏற்படுகின்றன, நோய்களும் ஏற்படுகின்றன, அவ்வப்போது காயங்கள் ஏற்படுகின்றன, சில நேரங்களில் சில விபத்துகள் ஏற்படுகின்றன. நாம் ஞான சொரூபமானவராகி இப்படிப்பட்ட விஷயங்களை கடந்து செல்ல வேண்டும். நோய்களின் சமயத்தில், துக்கத்தின் சமயத்தில் சமாளிக்க தெரிய வேண்டும். இரண்டும் தனிப்பட்ட விஷயங்களாகும். உடலிற்கு நோய் வரும்போது உடலில் வலி ஏற்படுகிறது. ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும் போதும் துக்கத்தினால் வலி ஏற்படுகிறது. ஆனால் இரண்டும் தனிப்பட்டதாகும். யாராவது நம்மிடம் சரியாக நடந்து கொள்ளவில்லை அல்லது ஏதோ அசம்பாவிதம் ஏற்பட்டுவிட்டது என்றால் நான் மிகுந்த துக்கத்தில் இருக்கிறேன் என்று மனிதர்கள் கூறுகிறார்கள். இந்த இரண்டு விதமான சூழ்நிலைகளிலும் நாம் ஆன்மீக சொரூபத்தில் நிலைத்திருப்பதற்கான பயிற்சியை மேற்கொள்வோம். நமது ஆன்மீக சொரூபத்தின் பயிற்சி எனக்கு வலி இல்லை என்பது போன்ற அனுபவத்தை ஏற்படுத்தும். உடலில் காயம் ஏற்பட்டாலும் கூட ஆன்மீக சொரூபத்தில் நிலைத்திருந்தால் உடலின் வலி மிக குறைவாகவே அனுபவமாகும். ஏனென்றால் ஆன்மாவின் சக்தி மிக அதிகமாக இருக்கிறது. நமது ஆன்மீக பார்வை, நமது சுயமரியாதை, நமது ஆன்மீக நிலை என்பவை மிக உயர்ந்த விஷயங்களாகும். ஆத்மாவாகிய நான் இந்த உடலிலிருந்து தனிப்பட்டவனாக இருக்கிறேன். இதனை நன்றாக உணர்ந்து பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது நோய் ஏற்பட்டாலும் கூட நன்றாக பயிற்சி செய்யுங்கள். நான் ஆத்மா, இந்த உடலின் எஜமானனாவேன். இதன் தாக்கம் என் மீது ஏற்பட முடியாது. எனது தாக்கத்தை இதன் மீது நான் ஏற்படுத்துவேன். நான் மிகுந்த சக்தி வாய்ந்தவனாவேன், முழுமையான தூய்மையானவனாவேன். இவ்வாறு நினைவு செய்வீர்களானால் உங்களது தூய அதிர்வலைகள் வலி இருக்கும் இடத்தில் பரவும் போது அந்த வலி குணமாவதில் மிகுந்த உதவி கிடைக்கப்பெறும். இந்த பயிற்சியினை நாம் அனைவரும் மேற்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் அவசியம் பிரச்சனைகள் வருகின்றன. அவற்றை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஏனென்றால் இது கர்ம கணக்குகளின் விளையாட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வுலகில் துக்கத்தின் அலை வீசிக் கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே துக்கத்தின் மலைகள் விழுந்து கொண்டிருக்கின்றன. சில இடங்களில் போர்கள் நடக்கின்றன, சில இடங்களில் பூகம்பங்கள் வெடிக்கின்றன. அப்படிப்பட்ட சூழலிலும் நாம் நினைவு செய்வோம், நான் இயற்கையின் தலைவனாவேன், நான் சுகங்களின் வள்ளலாவேன், நான் அனைவருக்கும் சுகத்தை வழங்க வேண்டும், நான் அனைவருக்கும் நன்மை செய்ய வேண்டும். நாம் இந்த நல்ல உணர்வுகளில் இருப்போமானால் துக்கம் மிகவும் குறைந்துவிடும். மனிதர்கள் பொதுவாக வெறுமையாக இருப்பதால், மிகவும் சென்சிட்டிவாக இருப்பதால் ஒவ்வொரு விஷயத்தையும் அதிகமான துக்கமாக எடுத்துக்கொள்கிறார்கள். அதிகமாக உள்ளே எடுத்துக்கொள்வதால், அதனை பற்றியே சிந்திப்பதால் அந்த துக்கம் மிகுந்த வலியை கொடுக்கிறது. மன ரீதியாக மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். பின்னர் ஞான யோகத்தையே விட்டுவிடுகிறார்கள்.
நான் மிகுந்த துக்கத்தில் இருக்கிறேன் என்றே மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு செய்யக்கூடாது. அதிகாலை எழுந்து பயிற்சி செய்ய வேண்டும். ஆத்மாவாகிய நான் சுகஸ்வரூபமானவனாவேன். நான் ஆத்மா மிகுந்த சக்தி வாய்ந்தவனாவேன். நான் மிகுந்த சுகம் நிறைந்தவனாவேன். மிகுந்த பரிசுத்தமானவனாவேன். மிகுந்த சக்தி வாய்ந்தவனாவேன். இந்த உலக நாடகத்தின் விளையாட்டு, இந்த துக்கத்தின் நாட்கள் இன்னும் குறுகிய காலம்தான். எத்தனை வலி இருந்தாலும் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் இவை அனைத்தும் இப்போது முடிந்து கொண்டிருக்கின்றன என்று உறுதியாக நினைவு செய்வோம். எனவே பூலோக உருண்டையின் மீது அமர்ந்தபடி உலக ஆத்மாக்களுக்கு இரண்டு நிமிடங்கள் மூன்று நிமிடங்கள் என்று சகாஷ் கொடுப்போம். நான் ஆத்மா மாஸ்டர் சுகங்களின் வள்ளல், சுகங்களின் களஞ்சியமாவேன். நான் சுகஸ்வரூபமான ஆத்மா ஆவேன். என் தலைமீது பாபா குடைநிழலாக இருக்கின்றார். எனது சுகத்தின் அதிர்வலைகள் நாலா புறங்களிலும் பரவிக்கொண்டிருக்கின்றன. இவ்வாறு பயிற்சி செய்வோமானால் பிறருடைய துக்கங்களும் அழியும், நமது துக்கங்களும் அழிந்துவிடும். மிக பெரும் உதவி கிடைக்கப்பெறும். கூடவே நமது யோக பலத்தையும் அதிகரித்து கொண்டே செல்வோம். ஏனென்றால் நமது யோக அக்னியில் கஷ்டங்களை கொடுக்கும் விகர்மங்கள் அழிந்து எரிந்துவிடும். அனைவரும் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் விநாச காலத்தை நெருங்கிவிட்டோம். சரியாக கூற வேண்டுமென்றால் எப்போதோ நாம் விநாச காலத்தில் பிரவேசித்து விட்டோம். சிலரோ ஒரு இரவில் விநாசம் முடிவடைந்துவிடும் என்று நினைக்கிறார்கள். அவ்வாறு நடப்பதில்லை. இந்த கடைசி காலகட்டத்தில் மனிதரின் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய விகாரங்கள் விழிப்படைந்து விடுகின்றன. ஏனென்றால் அவை விடைபெற்று செல்லப் போகின்றன. யோக அக்னியில் அவற்றை நாம் எரித்து கொண்டே இருப்போமானால் அனைத்தும் சரியாகிக் கொண்டே செல்லும். மேலும் நமது புத்தியின் லைன் தெளிவாகிக் கொண்டே செல்லும். நாம் சுகஸ்வரூபமானவராக ஆகிவிடுவோம். பின்னர் ஆஹா டிராமா ஆஹா, ஆஹா பாபா ஆஹா என்று பாடிக்கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.